ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் வீட்டை தேடி இன்று வந்திருக்கும் தெய்வம் யாரென்று நினைக்கிறாய்? அன்பு பிள்ளையே, சோட்டானிக்கரையிலிருந்து உன் தாய் வந்திருக்கிறேன். எதற்காக இன்று என்ன அவசியம் உன் வீட்டிற்கு வரவேண்டிய நிலை? வரவேண்டிய அவசரத்தில் தான் வந்திருக்கிறேன். என்னை சாதாரணமாக நினைத்து அலட்சியப்படுத்திவிட்டு போகாதே. என் அன்பு பிள்ளையே, உன் நேரத்தை வீணாக்கவில்லை. உன்னுடைய குடும்பத்தை என் கையில் எடுத்து காப்பாற்ற வந்திருக்கும் இந்த அன்னையின் வாக்கை இறுதி வரை பொறுமையாக நீ கேட்டால் போதும் இந்த தாய்க்கு. எனக்காக ஆயிரம் பேர் காத்திருக்கும் இந்த நிலையில் நான் இன்று உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இந்த சோட்டானிக்கரை அம்மனின் வாக்கை கேட்கும் என் பிள்ளையே, உன் குடும்பத்தை நான் கையில் எடுக்க வந்திருக்கிறேன் என்று. உன் வீட்டில் இருக்கும் ஒன்று எனக்கு பிடிக்கவில்லை பிள்ளையே, அதை நான் துரத்தி அடிக்க வேண்டும், அதை உன் வீட்டில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கிறேன் என் பிள்ளையே. என் தங்கமே, நீ பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். நாளுக்கு நாள் இந்த அசுத்தமான ஆவி உன் வீட்டிற்குள் இருந்து உன் உடல் நல குறைவை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உன் வீட்டில் இருப்பவர்களுக்கும் அடிக்கடி நோய் நொடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. எப்படி ஆனதே என்று தெரியாமல் காயங்கள் ஆகிக் கொண்டிருக்கிறது உடம்பில். இதுவெல்லாம் செய்வது அந்த அசுத்த ஆவி என்பதை தெரிந்து கொண்டுதான் இந்த வீட்டில் இருந்து அந்த அசுத்த ஆவியை விரட்டி அடிக்க உன் சோட்டானிக்கரை அன்னை உன் வாசல் தேடி வந்திருக்கிறேன். தெய்வத்தினுடைய சக்தி உன் மனதில் இருக்கிறது. தெய்வம் உனக்கு ஆறுதலாக நின்று கொண்டிருக்கிறது. கண்ணுக்கு எதிராக அத்தனையும் காட்டிக் கொண்டிருக்கிறது. யார் எப்படிப்பட்டவர்கள், யார் எதை செய்கிறார்கள், யார் எதை கொடுக்கிறார்கள், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பதே நீ பாக்கியவான் என்றுதான் நான் சொல்வேன். என் அன்பு பிள்ளையே, தெய்வ சக்தி உன்னிடத்தில் இருக்கும் வரை உன்னை எவனாலும் ஆட்டி படைக்க முடியாது. சில சில விஷயங்களை உனக்கு கொடுக்க முடியுமே ஒழிய உன்னை அழித்து பார்க்க வேண்டும் என்ற அவனின் எண்ணம் நடக்கவே நடக்காது. உன்னுடைய உள்ளம் சுத்தம், உன்னுடைய எண்ணம் சுத்தம், இது சுத்தமாக இருக்கும் வரை ஒவ்வொரு தெய்வமும் உன்னை தேடி வந்து உனக்கு உதவிகள் செய்து கொண்டுதான் இருக்கும். அன்பு குழந்தையே, இந்த அசுத்த ஆவியை ஏவி விட்டு வேடிக்கை பார்க்கும் ஒருவனுக்கு நான் இதை திருப்பி அனுப்புவேன் என்று நினைக்கிறாயா? அதுதான் இல்லை. இதை அடியோடு உன் வீட்டுக்கு வெளியே வைத்து அழித்து விட்டு அவனுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அந்த தண்டனையை நான் கொடுக்கப் போகிறேன். பிள்ளையே, இன்னும் பதிமூன்று மணி நேரம் நீ காத்திரு. அந்த பதிமூன்று மணி நேரத்திற்கு பிறகு உன்னுடைய எதிரி யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன் வீட்டிற்கு அசுத்த ஆவிகளை அனுப்பி வைத்தது யார் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்வாய். நான் வந்த வேலையை முழுமையடையச் செய்யாமல் போக மாட்டேன். அதுபோல என்னுடைய வாக்கையும் முழுமையடையச் செய்துவிட்டுத்தான் நீயும் போக வேண்டும். நான் உனக்கு வந்திருக்கிறேன் என்றால் அது நீ செய்த புண்ணியம் என்பதை தெரிந்து கொள். விரைவில் உன் கர்மா கழியும், விரைவில் உன் விதி மாறும், விரைவில் உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அழியும், விரைவில் உன் வீட்டில் இருக்கும் இந்த அசுத்த ஆவி இன்னும் சில வினாடிகளில் வெளியே போவதை நீ உணரப்போகிறாய். இது சத்தியம். இது இந்த சோட்டானிக்கரை அம்மன் மீது சத்தியம். நம்பிக்கையோடு இரு. நான் உன் வீட்டிற்குள் இருப்பதை உன் மனதார உணரப்போகிறாய். உன் வீட்டை விட்டு அந்த அசுத்த ஆவி வெளியேற்றப்படுவதையும் நீ உணரப்போகிறாய். அந்த அசுத்த ஆவி வெளியேறிய பிறகு இருபது நிமிடங்களில் மல்லிகைப்பூ மணம் உன் வீட்டிற்குள் வீசப்போகிறது. அன்பு பிள்ளையே, உன் வாழ்வு பத்திரப்படுத்திவிடும் என்று உன் வாழ்க்கை என் கையில் எடுக்கப் போகிறேன். ஒவ்வொரு நாளும் உன்னை காக்கப் போகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடுதான் இருப்பேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, ஒரு காரியத்தை இன்று சொல்லிக் கொள்கிறேன். இதை ஏளனப்படுத்தி சிரிக்காதே. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய குரலாக வரும் இந்த குரலுக்கு சொந்தக்காரியாக இருக்கும் இவளுக்கு இந்த தீபாவளிக்கு உன்னால் முடிந்த காணிக்கையாக உதவிகளை செய். இந்த சோட்டானிக்கரை தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவாயா? தங்கமே, உன் மனம் போல் உன்னுடைய வாழ்க்கையும் மிக பெரிய அளவுக்கு நான் மாற்றிக் கொடுப்பேன். நல்ல உள்ளம் படைத்த என் பிள்ளை என்றும் சரிந்து விடாது. ஓம் சக்தி. நன்றி.